ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வியாழனுக்கு ஒரு சூப்பரான பூக்கோலம் போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்துக்கிட்டே செவ்வாய்க்கிழமை கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்குது, படிக்கிறேன் கேளுங்க. குமாரி சிஸ்டர் தான் செம்ம சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் அருமைன்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக ஜாக்கேடிலேருந்து நம்ம விஜய் சிஸ்டர் தான் kolam super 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 சிஸ்டர்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijay sister. அடுத்தது ஏசுமணி ஐடியிலேருந்து தான் சூப்பர் சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. குட்டீஸ்லாம் எப்படி இருக்காங்க? அடுத்ததாக சத்யா பாலு ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sathya sister. அடுத்ததாக உமாராமணி ஐடியிலேருந்து சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஸ்டார்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Umarani sister. அடுத்ததாக தமிழ் தமிழ் ஐடியிலேருந்து hi sister, how are you, you and your family? I am Tamil Selvi from Nagercoil. This is my husband mobile. Tamil Tamil also me only kolam very very nice sister, keep rocking சொல்லி ஹார்ட்டு கொடுத்து தம்ஸ் அப்லாம் கொடுத்துருக்காங்க. Okay, thank you so much Tamil Selvi sister. நாகர்கோவிலேருந்து நீங்களும் பேசுகிறீங்க. இன்னொரு சிஸ்டரும் நாகர்கோவில் தீபான்னு சொல்லிட்டு நாகர்கோவில்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, ஒரே ஊர்லேருந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் பார்க்குறீங்க. Thank you so much Tamil Selvi sister. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பேட்டப்பராக்கா ஐடியிலேருந்து வேறு யாரும் இல்லை, என்னோட கணவர் தான். கோலத்தின் வலையில் சிக்கிவிட்டது கண்கள், அழகே அசந்து விட்டது அம்மு கோலம் பார்த்துன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so மச்சுங்க. அடுத்ததாக தேவி தேவிகா ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததாக கீதா ஜெகநாதன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Geetha sister. அடுத்ததாக மகாராஜா ஐடியிலேருந்து சிஸ்டர் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது உங்கள் கோலம் அண்ட் உங்கள் கலர் காம்பினேஷன் பர்ஃபெக்டாக இருக்குது, வேறு லெவலில் போட்டிருக்கீங்க, வாழ்க வளமுடன் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so மச்சுங்க மகாராஜா ஐடிக்கு. சிஸ்டர் நேம் சொல்லுங்கள் நெக்ஸ்ட்டு கமெண்ட்டில் இப்போ பார்த்துட்ருக்க வீடியோவில். அடுத்ததாக ஆனந்த் ஆர்த்தி ஐடியிலேருந்து கோலம் அருமை அருமை சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Aarthi sister. அடுத்ததாக காயத்ரி ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்து ஸ்ரீராம் குமார் ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக மகேஸ்வரி சண்முகம் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது யோகாவதி சிஸ்டர் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக மீனா சௌந்தர்யிலேருந்து Tuesday kolam very very beautiful sis அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Meena sister. அடுத்ததாக விஜி சக்தி ஐடியிலேருந்து காலை வணக்கம் கோலம் சூப்பர் சொல்லியிருக்காங்க. Good evening sister, thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு.
அடுத்தது லதா சுரேஷ் சைட்லேருந்து லதா சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக சோனியா அப்படின்ற சிஸ்டர் வெரி நைஸ் கோலம்னு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததாக ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து ஸ்டார் கோலம் மிகவும் அருமை அக்கான்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் ஸ்டார் கோலம் சூப்பர்னு மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை கோலம் கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்குள்ளேயே என்னோட இந்த வியாழக்கிழமை கோலம் முடிஞ்சிருச்சு. ஸோ புதன்கிழமைக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் நாளைக்கு பார்க்கலாம். இப்போ இந்த கோலம் எப்படி இருக்குன்னு உங்கள் லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you thank you so much sisters.